Super star Rajinikanth அவர்கள் அண்மையில தான் அவருடைய 74வது பிறந்தநாள சீரும் சிறப்புமாக கொண்டாடினாரு. ஸோ அவருடைய பர்த்டே ஸ்பெஷலாக அவர் தற்போது நடிச்சிட்டு இருக்க Coolie திரைப்படத்துல இருந்து Chikitu Vibe அப்படின்னு ஒரு வைப் பாடல் ஒன்றை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டாங்க. ஸோ பாடல் மட்டுமல்ல, ரசிகர்களுக்கு ஸ்பெஷலாக இந்த பாடல்ல சூப்பர் ஸ்டாருடைய நடனமுமே இருந்தது. இதனடுத்து பார்த்தீங்கன்னா Coolie படத்துடைய அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் Coolie திரைப்படத்தை முடித்த கையோடு Jailer 2ல இணைய இருக்காரு. ஸோ இது அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனால் Jailer 2வோடு சினிமாவை விட்டு விலக போவதாக ஒரு செய்தி சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. ஸோ காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajini சாருடைய உடல் முந்தைய மாதிரி கிடையாதாம். ஸோ Coolie திரைப்படத்தின் போதே ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ஆகியிருக்கு. அப்போலோ மருத்துவமனையில அவரை அனுமதிக்கப்பட்டாங்க. ஸோ இந்த விஷயமுமே ரசிகர்களுக்கு தெரியும். ஸோ அதன் பிறகுதான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இந்த முடிவு எடுத்ததாக சொல்லப்படுது. இதற்கு முன்னாடி பல முறை சூப்பர் ஸ்டார் Rajinikanth தரப்புல இருந்து இதுதான் கடைசி படம், அதுதான் கடைசி படம் அப்படின்னு நிறைய டாக் எல்லாம் போச்சு. ஆனால் தற்போது Jailer 2 படம் தான் கடைசி திரைப்படம் அப்படின்ற செய்தி வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நம்ம சூப்பர் ஸ்டார் தரப்புல இருந்தே வெளியிடுறாங்களா இல்ல அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்க போறாரா அப்படின்றத. ஸோ உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.